உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. காவிரியில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா சரி, உடனே கர்நாடகாவிலிருந்து முதல் குரல் இந்த வாட்டாள் நாகராஜ், ஒரு குல்லாக்காரன், உடனே வந்துருவான். ஒசூருக்கு வந்து எல்லையில நிற்பான். நின்றுட்டு என்ன சொல்லுவான்னா, ஏ தமிழ்நாடு அடங்கிப்போ, காவிரி எங்களுது, கிட்ட வரக்கூடாது, மேகதாதை கட்டுவோம், முடிஞ்சா தடுத்து பாருன்னு சவுண்டை கொடுப்பான். வர்றது ஐம்பது பேர்த்தோட, என்னமோ ஐம்ப ஐம்பது லட்சம் பேர் அங்க கர்நாடகா பின்னாடி நிக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய ஆணவம், திமிரு, கன்னட இனவெறியம். தமிழ்நாட்டிலிருந்து தான் கன்னடர்கள் வாழ்றாங்க. எங்காவது யாராச்சும் தமிழ்நாட்டில இருந்து அப்படி நம்ம பேசுறோமா? காவிரி பிரச்சனை என்பது ஏற்கனவே தீர்த்த பிரச்சனை. நமக்கு நூத்தி எழுபது டிஎம்சி அந்த தண்ணி அவங்க கொடுக்கறது இல்லை. அதுதான் நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை. நம்ம அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டு வாங்கல, அதுதான் நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை. மேகதாது அணை கட்டுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் கர்நாடகா முடிச்சிருச்சான். ஒரு மாசத்துக்குள்ள நாம அவனுக்கு அனுமதி கொடுக்கணுமா? இல்லாட்டி கர்நாடகாவுல தமிழ் சினிமா ஓடாதான். கர்நாடகாவுல தமிழ் சினிமா ஓடலன்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்து எவனாச்சும் அழுதான அவங்ககிட்ட, இன்னைக்கு தியேட்டர்ல மட்டும்தான் சினிமா ரிலீஸ் பண்ண முடியுமா? ஓராயிரம் ஓடிடி இருக்குது ரிலீஸ் பண்றதுக்கு. ஸோ தமிழ் சினிமாவோட வணிகத்துல எவனுமெல்லாம் தடுத்துட முடியாது. தமிழ்நாட்டு எல்லையில ஒசூர்ல நின்று இங்கிருந்து எந்த கனிம வளம், எம் சாண்டு, ஜல்லி, கல்லு, மணல, கிரானைட் போக நாம தடுத்தோம்னா கர்நாடகா நம்ம காலில் விழுகும். நெய்வேலியிலிருந்து நாம கரண்ட் கொண்டு போக வேண்டாம் நிறுத்தினோம்னா அவன் நம்ம காலில் விழுகுவான். கூடங்குளத்துல இருந்து அவனுக்கு மின்சாரம் போயிட்டு இருக்குது, அதை நிறுத்தினா அவன் நம்ம காலில் விழுகுவான். ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்? பொறுமையா இருக்கிறோம். முதல்ல நாம வம்புக்கு போகக்கூடாது, நாம சண்டைக்கு போகக்கூடாது. நம்ம மாநில அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுவதற்கு முதல்வர் பேசுவார், இப்படி நம்ம பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கிற முயற்சிகள் எடுக்கட்டும். ஆனால் அவன் வந்து ஒசூர் எல்லையில நின்று, தமிழ்நாடு எல்லையில நின்று போராடும் போது நாம என்ன செய்யணும்? அவன் நூறு பேர் வந்தா நாம ஐநூறு பேர் போய் நிக்கணும். ஏற்கனவே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கடந்த முறை காவிரி பிரச்சனை தீவிரமாக எழுந்த போது நாங்க போய் கர்நாடக எல்லை முற்றுகை அறிவிச்சு நாங்க ஒரு நானூறு பேர் போனோம். அவன் ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்திருந்தான். கர்நாடகா போலீஸ் அவனை தமிழ்நாடு கர்நாடகா எல்லை வரைக்கும் விடுது, ஜூஜுவாடி செக் போஸ்ட் வரைக்கும் விடுது. நம்ம போலீஸ் நம்மளை ஒசூர் நகரத்தை தாண்டி விட மாட்டேங்கிறாங்க. பாத்தீங்களா விஷயத்த? இதுதான் நம்ம முதல்வர். கர்நாடகா காவல்துறை வாட்டாள் நாகராஜ் வகையறாவ எல்லை வரை கூட நம்ம எல்லைக்குள்ள வந்து அவன் உட்கார்ந்து போராடுறான். ஆனா நம்ம காவல்துறை என்ன பண்றாங்க? ஒசூர் நகரத்தையே நம்மளை தாண்டறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம எதிர்ப்பு குரலை அவர்களுக்கு பதிவு பண்றதுக்கு அரசாங்கம் வாய்ப்பு கொடுக்கணுமா வேண்டாமா?
வாய்ப்பு கொடுக்குதோ இல்லையோ, நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தடுத்தாலும் சரி, அவன் ஒரு மாசம் கழிச்சு வந்து போராடுனா இங்கிருந்து போய் பொடனிலேயே ஓங்கி ரெண்டை வச்சு அவனை செவல்ல வச்சு நம்ம அனுப்புற வேலையை பார்க்கணும். வாட்டாள் நாகராஜ் வாயை மூடிக்க, தமிழன் பொங்கி எழுந்தாலும் கர்நாடகா தாங்காதுன்னு சொல்லி வலுவா முழக்கத்தை எழுப்பணும். உனக்கு கனிம வளம் வராது, கரண்ட் வராதுன்னு சொல்லி இழுத்து நிறுத்திடணும் அவனை. தானே கர்நாடகா காலில் விழும். எனவே காவிரி தண்ணியை எப்படி பெற வேண்டும் என்பது தமிழ்நாட்டுக்கு தெரியும், காவிரி உரிமை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு தெரியும். இந்த கன்னட இனவெறியன் வாட்டாள் நாகராஜ் வாயை மூடிக்கொள், இல்லைனா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உன் வாயை மூட வைக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.